உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லித் தருகின்ற நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த கோரை கிழங்கு மிக்க மணமுடையது. அதனாலே இதை பொடித்து முகப்பூச்சு பொடிகளுக்கு சேர்த்து மேற்பூச்சாக பயன்படுத்துவது உண்டு. உடலுக்கும் பூசி குளிப்பது வழக்கம். இது ஒரு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அன்றாடம் 1 கிராம் அளவு கோரைக்கிழங்கு சூரணத்தை எடுத்து தேனில் குழைத்து இருவேளை சில நாட்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது உடலுக்கு பலத்தை தருவது மட்டுமல்லாமல் உடலுக்கு தோலுக்கு பொலிவையும் அது தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, கேசியா ஃபிஸ்டுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சரக்கொன்றை. சரம் சரமாக விளக்குகளை தொங்கவிட்டது போல அது பூவாக பூத்து மரம் முழுவதும் மஞ்சள் நிற தங்க நிற பூவாக பூத்திருக்கும். தங்கேடு என்று கூட அதற்கு தெலுங்கிலே பெயர் உண்டு. இந்த சரக்கொன்றை மரப்பட்டையை அல்லது வேர்பட்டையை எடுத்து 10 கிராம் அளவு எடுத்து நீரிலிட்டு காய்ச்சி அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது உடலுக்கு பலத்தையும் பொன்னிறமான நிறத்தையும் தருவது மட்டுமல்லாமல் தோல் நோய்கள் அத்துணையும் துடைத்து இதய நோய்கள் இல்லாமல் செய்கின்ற ஒன்றாக இந்த சரக்கொன்றை விளங்குகிறது. ஹார்ட் டிசீசஸ் என்று சொல்லக்கூடிய இதயம் சம்பந்தமான அத்துணை நோய்களுக்கும் சரக்கொன்றை ஒரு இன்றியமையாத மருந்து என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, லைகோபெர்சிகன் எஸ்குலென்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, டொமேட்டோ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது தக்காளி. இந்த தக்காளி விட்டமின் சி செறிந்ததாக விளங்குகிறது. ஏழைகளுடைய ஆப்பிள் என்று சொன்னால் அது மிகையாகாது. விட்டமின் சி செறிந்தது மட்டும் அல்லாமல் இதிலே பொட்டாசியம், மெக்னீசியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களும் அதிகமாக இருக்கின்றது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாகவும் உடனடியாக சத்துவத்தை உடலுக்கு தந்து புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியதாகவும் இதனுடைய சாறு விளங்குகிறது. இதனோடு குர்குமா அரோமேட்டிகா என்று சொல்லக்கூடியது கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் மிகுந்த மணமுடையதாக விளங்குகிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதோடு கூட ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரலுக்கு நலம் தரக்கூடியதாக இந்த கஸ்தூரி மஞ்சள் திகழ்கிறது. இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம், கிளிசரின் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. கிளிசரின் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இனிப்புடையதாக இருப்பதனாலே நாக்கு புண் முதல் வயிற்று புண் வரை ஆற்றக்கூடிய ஒன்றாக இந்த கிளிசரின் விளங்குகிறது. அதே பணியை இந்த அதிமதுரமும் செய்கிறது என்பது உண்மை. இப்போது இந்த தக்காளியை கொண்டு ஒரு அற்புதமான மருத்துவத்தை நாம் செயல்முறையில் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தக்காளியை பயன்படுத்தி தோலில் ஏற்படக்கூடிய கரும் திட்டுகள் மற்றும் கரும் படையை போக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதையே நம்ம புற ஊதா கதிர்களால் தோலில் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு முகப்பூச்சாவும் பயன்படுத்தலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, கஸ்தூரி மஞ்சள், அதிமதுரம், தேன். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த தக்காளி, நன்கு கனிந்த தக்காளி, நல்லா சிவப்பா இருக்கக்கூடிய தக்காளியில தான் அந்த லைகோபின் சத்து அதிகமா இருக்கு. லைகோபின் அப்படின்றது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாவும் ஆன்டி கேன்சரஸ் ஏஜென்ட்டாவும் இருக்கு. நம்ம தக்காளியை தினமும் ஒரு தக்காளி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது 40 வயதிற்கு மேல் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புரோஸ்டேட் கோள வீக்கம் கண்ட்ரோல் ஆகும். அதே போல பினைன் ப்ராஸ்டட்டிக் ஹைப்பர்பிளேஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வராம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படாம தடுக்கக்கூடிய மருந்தாவும் தக்காளியில இருக்கக்கூடிய அந்த லைகோபின் செயல்படுறதுனால 40 வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் தினமும் ஒரு தக்காளி விதை நீக்கிட்டு அதை பச்சையா சமைக்காம அப்படியே சாப்பிடுறது ரொம்ப நல்லது. புரோஸ்டேட் கேன்சர் மட்டும் இல்லாம போன் கேன்சர் மற்றும் ஸ்கின் கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாவும் தக்காளி இருக்கிறதுனால நம்ம அன்றாடம் சமையல்ல தக்காளியை நல்லாவே அதிகமா பயன்படுத்தலாம். இதோட நம்ம கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கஸ்தூரி மஞ்சள், அதிமதுர பொடி. அதிமதுர பொடியும் ஹைப்பர் பிக்மெண்டேஷனை போக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாகவும் ஆன்டி அலர்ஜிக் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். அலர்ஜினால தோல்ல ஏற்படக்கூடிய நமைச்சல், தடிப்பு, சிவப்புத்தன்மை இது எல்லாமே அதிமதுரம் போடும்போது கம்மியாகும். இதோட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். தேன் நம்ம தோலுக்கு ஒரு சிறந்த ரீஜெனரேட்டிங் ஏஜென்ட்டா செயல்படும். புதிய செல்கள் உருவாவதற்காக தேன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது நம்ம இப்போ அரைச்சிடலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை நம்ம தோலுக்கு மேல போடக்கூடிய ஒரு மேல் பூச்சு மருந்தா பயன்படுத்தலாம். தக்காளி, அதிமதுரம், தேன் மற்றும் கஸ்தூரி மஞ்சள் சேர்ந்த இந்த மேல் பூச்சு மருந்தை தோல்ல கரும் திட்டுகள் மற்றும் கரும்படை உள்ளவர்கள் அன்றாடம் பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த கரும்படைகளை குறைக்கக்கூடிய ஒரு மருந்தாவும், கதிர்வீச்சினால், புற ஊதா கதிர்வீச்சினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஒரு ஆளுடைய வசதியை குறிப்பது அவருடைய ஆடை.
அதுபோல ஒரு ஆளுடைய அழகை குறிப்பது, ஆரோக்கியத்தை குறிப்பது அவருடைய தோல் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த தக்காளியோடு அதிமதுரம், கஸ்தூரி மஞ்சள், தேன் சேர்த்து இங்கே அரைத்து ஒரு விழுதாக வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் முகத்தை கழுவி விட்டு மாலை நேரத்திலே முகத்துக்கு பூச்சாக பூசி வைத்திருந்து 20 நிமிடங்கள் முதல் 25 நிமிடங்கள் கழித்து இளஞ்சூடான நீரிலே கழுவி வருவதனாலே இந்த முகத்திலே இருக்கின்ற சன்டேன் என்று சொல்லக்கூடிய சூரிய கதிர்களாலே ஏற்பட்ட கருந்திட்டுக்கள் விலகி போகிறது. அது மட்டுமல்லாமல் எண்ணெய் சுரப்பிகளிலே ஏற்படுகின்ற அடைப்பு, வியர்வை சுரப்புகளிலே ஏற்படுகின்ற அடைப்பு இவற்றையெல்லாம் நீக்குகின்ற ஒரு எக்ஸ்பாலியேஷன் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த விழுது பெற்றிருக்கிறது. இதனாலே தோலுக்கு அடியில் இருக்கின்ற மாசு மருக்கள் அத்துணையும் வெளியேறி தோலுக்கு மென்மையும் பளபளப்பும் தி எலாஸ்டிசிட்டி என்று சொல்லக்கூடிய சுருங்கி விரியும் தன்மையும் ஏற்படுகிறது என்பது உண்மை. இதனாலே அழகு கூடுகிறது, மதிப்பு கூடுகிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தக்காளியை கொண்டு ஒரு சிறந்த முகப்பூச்சை என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.